ஆக்டர் சிவகார்த்திகேயனின் மாவீரன் வெற்றி நடை போடுகிறது.
ஜோதிடரை தேடி இனிமே நீங்க அலைய வேண்டாம். Astroved.com அஸ்ட்ராலஜினாலே Astroved தாங்க.
இதுலேருந்து மீண்டு வர முடிய வழி இருக்கா அப்படின்னு நினைச்சேன். அப்போதான் ஹஸ்பண்டும் இனிமேல் இதுக்கெல்லாம் காப்பாற்ற முடியாதுன்னு தெரிஞ்சிருச்சு, இதுக்கு மேலே ரொம்ப லட்சம் ஆகுன்றாங்க, என்னால் முடியாதுன்னு அவருக்கும் இதாயிடுச்சு. வேண்டாம், காப்பாற்ற முடியாதுல்ல, இனிமேல் எதுக்கு அந்த எண்ணம் வந்துருச்சு. எல்லாரோட கையும் கிடைச்சும் நாங்கள் வந்து தோத்துட்டேன்.
எப்படி ஒரு நகர்த்தி கொண்டு போக போறீங்கங்கிற கேள்வி இருக்கு இல்லையா?
இனிமேல் இப்படி வாழவே முடியாதுன்னு தான் இருக்கு. ஆனா மரணத்தை மீட் பண்ற பயம் வந்து எப்படி இருக்கும் தெரியுமா? குழந்தை கஷ்டப்படுது, நம்ம கண்ணு முன்னாடி போக போகுதுன்னு தெரியுது பாருங்க. அது மாதிரி எத்தனையோ பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. தெரியல, என்னால முடியல, அவளை காப்பாற்ற முடியாதுன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. அவளை காப்பாத்தி நன்றி கடனை செலுத்தணும், திரும்ப சிஎம் போய் பார்த்து நன்றி தெரிவிக்கணும்னு நான் ரொம்ப நினைச்சேன். வேலைக்கு போகலாம், சாப்பாட்டுக்கு கூட கிடைச்சிடும்னு வச்சுக்கோங்களேன். ஆனாலும் மக்களோட மிங்கிலாகவே மனசு கஷ்டப்படுது.
வணக்கம். 16 வயதான ஜனனி அப்படிங்கிற பெண் குழந்தை கிட்னி மற்றும் லிவர் செயலிழப்பு காரணமாக முதலமைச்சருடைய நேரடி உதவி பெற்று சிகிச்சையில் இருந்தாங்க. சிகிச்சை பலனின்றி அவங்க இறந்த செய்தி ஒரு பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. அவங்களுடைய அம்மா ராஜநந்தினி நம்மளோடு இணைஞ்சிருக்காங்க. வணக்கம்மா. அம்மா, இப்போ உங்களுடைய குழந்தைக்கு என்ன நடந்தது? எப்போ இந்த நோயை வந்து நீங்கள் கண்டுபிடிச்சிங்க?
12.5 வயசுல இந்த மாதிரி ஒரு நாள் மயக்கம் போட்டு விழுந்தா. அப்போதான் கிட்னியில் ப்ராப்ளம் சொல்லி கண்டுபிடிச்சாங்க. சரி, கிட்னி ப்ராப்ளம்னாதும் உடனே இம்மீடியட்டாக அந்த குழந்தை சின்ன குழந்தை டயாலிசிஸ் போகாமல் உடனே கிட்னி கொடுத்தீங்கன்னா டிரான்ஸ்பிளான்ட் பண்ணால் சரியாயிடும்னாங்க. நான் கொடுத்துட்டேன். கொடுத்து ஒரு வாரத்திலே தெரிஞ்சிருச்சு அது ஒர்க் ஆகலை.
உங்கள் கிட்னியை கொடுத்தும் அது வந்து சூட் ஆகலை.
அதுக்கப்புறம் தான் சொல்கிறாங்க லிவரில் ப்ராப்ளம் இருந்திருக்கு, இப்போ உடனே இம்மீடியட்டாக இன்னொரு லிவர் யாராவது கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு சொல்லி உடனே உடனே சொன்னாங்க. நீங்கள் நார்மலாக கிட்னி டிரான்ஸ்பிளான்ட்டுக்கே எத்தனை லட்சம் ஆயிருக்கும், அதெல்லாம் ஏற்கனவே ஆயிடுச்சு. அந்த ஆப்ரேஷனோடய நிறைய செலவாயிருச்சு, அதில் எமர்ஜென்சி வந்துருச்சு, அவ்வளோ காசும் போயிடுச்சு. அந்த நேரம் வந்து ஃபேமிலி சப்போர்ட்லாம் வந்து கொஞ்சம் லிவர் கேட்குறது யாராவது கேட்டால் கொடுப்பாங்களா? நான் கேட்டேன். அதில் பிரச்சனைகள், எல்லாரும் விட்டுட்டு போக ஆரம்பிச்சிட்டாங்கன்னு தெரிஞ்சிருச்சு. அதுக்கப்புறமா எப்படி ஃபேஸ் பண்ணணும்ல, இதுலேருந்து மீண்டு வர முடிய வழி இருக்கா அப்படின்னு நினச்சேன். அப்போதான் ஹஸ்பண்டும் இனிமேல் இதுக்கெல்லாம் காப்பாற்ற முடியாதுன்னு தெரிஞ்சிருச்சு, இதுக்கு மேலே ரொம்ப லட்சம் ஆகுன்றாங்க, என்னால் முடியாதுன்னு அவருக்கும் இதாயிடுச்சு. வேண்டாம், காப்பாற்ற முடியாதுல்ல, இனிமேல் எதுக்கு அந்த எண்ணம் வந்துருச்சு. ஆனால் அன்னைக்கு வந்து நான் என்ன நினச்சேன்னா, எங்கேயாவது ட்ரீட்மெண்ட் இருக்கும், எங்கேயோ ஒரு இடத்துல பெரிய லெவலில் இருக்கும், நம்ம அதை தேடி கண்டுபிடிச்சா இந்த குழந்தை வந்து நல்லாயிருவா அப்படின்னு நினச்சேன். அதுக்கு எப்படி தனியாக போராட முடியாதுல்ல.
உங்கள் குடும்பம் வந்து உங்களை சப்போர்ட் பண்ணலைங்களா?
பண்ணல.
ஏன்னா அது வரைக்குமே 30 லட்சம் ஆயிடுச்சு. எல்லாரும் பணம் கொடுத்துருக்காங்க, யாரையுமே குறை சொல்ல முடியாது. அந்த பக்கமும் எனக்கு எல்லா சப்போர்ட்டும் கொடுத்தாங்க. ஃபெயிலியர் ஆகுற வரைக்கும் கொடுத்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு பார்த்தீங்களா. அப்போ என்ன ஆயிடுச்சுன்னா காப்பாற்ற முடியாது, எல்லாருமே அந்த இடத்துல நிறுத்திடுறாங்க. ஆனால் நான் இவ்வளோ தூரம் வந்தும் அதுதான் நடந்திருக்கு. ஸோ எல்லாரும் சொன்னது உண்மைதான், மரணத்தை வெல்லவே முடியாதுன்னு எனக்கு புரிய வச்சிருக்கு. இருந்தாலும் போராடி இங்கே வரைக்கும் வந்திருக்கோம். கடவுளே சிஎம் அனுப்புனதா தான் நினச்சி பண்ணோம். சிஎம்முக்கு இந்த மாதிரி சிஎம் செல்லுக்கு வந்து அப்ளை பண்ணோம். சிஎம்மோட சப்போர்ட்லாம் இப்படி கிடைக்கும்னு நான் நினச்சி பார்க்கல. அதுலேயும் சிஎம் வீட்டு குழந்தைக்கு கூட இந்த அளவுக்கு பார்த்துருப்பாங்களான்னு சொல்ல முடியாது.
அவர் நேர்லயே வந்தார் இல்லையா?
DMK அவர் வந்ததுக்கப்புறம் அத்தனை சலுகைகள் கிடைச்சது. எல்லாரோட கையும் கிடைச்சும் நாங்கள் வந்து தோத்துட்டேன். காப்பாற்ற முடியலன்னு எனக்கே தெரிஞ்சிருச்சு. நானே வந்து வெயிட் பண்றேன், ஐயோ இவ்வளோ வலியோட இருக்காளே, இதுக்கு மேல என்ன பண்றது. ஆனா நல்லா பார்த்துருக்காங்க. அவ இந்த மாதிரி இருக்கா அப்படின்னா கூட விட்டுட்டு போயிடல. அப்பையும் இதுக்கு மேல காப்பாற்ற முடியாதுன்னு சொன்னா கூட என்ன பண்ணணும், அந்த குழந்தைய எப்படி பார்த்துக்கணும், அதுக்கும் கைட் பண்ணி ஹெல்ப் பண்ணி தனியாவே இருந்தாலும் சுத்தி எல்லாரோட சப்போர்ட் இங்க கொடுத்தாங்க.
சிஎம் வந்து நேர்ல வந்து பார்த்து தைரியமா இருக்கணும் அப்படின்னு அந்த சொன்ன வார்த்தை இருக்கு இல்லையா? அதுக்கு பிறகு அரசு சார்பாக என்னென்ன உதவிகள் கிடைச்சதுமா?
அரசு சார்பா மட்டும் இல்லை சார், தனியாரும் DMK வோட ஒரு டீமே எனக்கு ஹெல்ப் பண்ண மாதிரி சார். நாங்கள் ஃபர்ஸ்ட் உள்ள நுழையும் போது யாரை பார்த்தோம்னா நம்ம மினிஸ்டர் துரைமுருகன் சார் தான் எங்களை பார்த்தாரு. எனக்கு தகப்பன் ஸ்தானத்துல எனக்காக கலங்கி, நான் சொல்லும் போது கூட சாதாரணமாக சொல்லி நிறைய தடவை சொல்லிட்டேன், கலங்கல, அப்படி கலங்கி அப்படியே செவந்து உட்காந்துட்டாரு சார். அவர் தான் இம்மீடியட்டா ஃபர்ஸ்ட் அன்னைக்கு நாள நகட்டினாரு. ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும், இந்த குழந்தைக்கு எப்படி பண்ணணும் அப்படி பண்ணி கொடுத்தாரு. ஃபர்ஸ்ட் பிரைவேட்ல ஒரு நாள் மட்டும் டயாலிசிஸ் பண்றதுக்கு பணம் கொடுத்து என்னை வழி அனுப்பி அதுக்கும் காசு கொடுத்து அதுக்கப்புறம் என்ன பண்ணணுமோ அங்க இருக்கிறவங்கள பண்ணாரு சார். அதுக்கப்புறமும் தங்க இடம் இல்லை. சென்னைக்கு வர்றது என்ன சாதாரண விஷயமா? ஒரு பேக்கோட இன்னைக்கு திரும்பி பார்க்கவும் பயமா இருக்கு. சிஎம் வந்ததுக்கப்புறம் எப்படினாலும் மீண்டலாம் அப்படின்னு நம்பிக்கை வந்துருச்சு. ஆனாலும் ஆப்ரேஷன் பண்றதுல வந்து எனக்கு முதலே தெரிஞ்சிருச்சு அவ கண்டிஷன் வந்து அந்த அளவுக்கு இல்லைன்னு. எனக்கு எல்லா டாக்டர் நான் ரெஃபர் பண்ணிட்டு தான் வந்திருந்தேன். கொஞ்சம் கொஞ்ச நாளாக அடுத்து கம்ப்ளீட்டாக ஃபிசிக்கலி அவள் வந்து நடக்க முடியாமல் போயிட்டா. அந்த ஃபிட்னஸ் பயிற்சினாவே ஆப்ரேஷன் பண்ண முடியாது. இருந்தாலும் கடவுள் சிஎம்ஏ அனுப்பியிருக்காரு, அப்போனா நமக்கு எதுவும் பாசிட்டிவாக தான் நடக்கும்னு அவ கூட தைரியம் பண்ணிட்டு காலையில் எந்திரிச்சதுலேருந்து அவளை சும்மாலாம் படுக்க படுக்க டயாலிசிஸ் போயிட்டு வந்து படுத்தே இருக்கிறதுக்கெல்லாம் நான் அலோவ் பண்ணவே மாட்டேன். அந்த காலையில் எந்திரிச்சாச்சுன்னா ஒரு ப்ரெஷ்லேருந்து இப்போ இப்படி பண்ணணும் அப்படின்னு நிறைய அவளை வந்து எக்ஸசைஸ் பண்ணுறது, அக்கு ப்ரெஷர் பாயிண்ட்ஸ் கொடுக்குறது, காலை அழுத்தி விடுறது, இது மாதிரி அவளை தொந்தரவு கொடுத்த மாதிரி பண்ணிக்கிட்டே இருந்தேன். மீண்டு வந்துடணும், கை கொடுத்த எல்லாருக்கும் நீ நல்லா வந்தாதான் அவங்க சந்தோஷப்படுவாங்க, அவங்களுக்குலாம் நன்றி செலுத்துறதா தான் நான் அவளுக்கு அப்படி சொன்னேன். இதுலேருந்து யாருமே மீண்டு வரலனாலும் நீ வந்துருவ அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன். கடைசி கடைசின்னு அந்த நம்பிக்கை எனக்கு அப்படியே குறைய ஆரம்பிச்சிருச்சு. பயந்துட்டே தான் இருந்தேன். நானாவே கடவுள்கிட்ட கும்பிடுற நிலைமையும் வந்துச்சு.
ஆனா ஹெல்த் மினிஸ்டர் மாதிரி யாருக்குமே மினிஸ்டரோட சப்போர்ட் இவ்வளோ சப்போர்ட் என் குழந்தைக்கு கிடைக்கும்னு நான் நினைக்கல. இருக்கிறதுலே லிவர் இது பண்றதுக்கு பெஸ்ட் ரேலா தான் அப்படின்னு சொன்ன உடனே நான் அவரை ஒரு ரெஃபர் சும்மா ஒரு சார் அவரை பார்த்தா கொஞ்சம் லிவர் ஏதாவது சரி பண்ணிக்கலாமா அப்படின்னு நினைச்சேன். அதுக்கும் உடனே அரேஞ்ச் பண்ணார், அங்கேயே மாத்துனாங்க. அது கூட நம்ம ஜெகத் ரட்சகன் சார் அவர் ஃபுல்லா நாம பாத்துக்கிறோம், நாங்க அந்த ஹாஸ்பிட்டல்ல நல்லா எல்லா சப்போர்ட்டும் பண்ணாங்க சார். அவங்க அங்க இருக்கிறவங்க எல்லாரும் சிஎம் வீட்டு குழந்தை எப்படி பார்ப்பாங்க அப்படி பார்த்துக்கிட்டாங்க. அங்க போறதுல இருந்து நம்மளை நல்லா பார்த்துக்கிட்டு தான் என் பொண்ணுமே நம்பிக்கையோட தான் இருந்தோம். அதை மீறி தான்.
இப்போ உங்களுடைய குழந்தை வந்து அந்த பேசின ஒரு வீடியோ இப்போ எங்கள் கலாட்டா சேனல்லையே வந்து இதுக்கு முன்னாடி இருந்த நேர்காணலில் குழந்தை பேசுகிறப்போ ஒரு வார்த்தை வந்து சொல்லியிருப்பாங்க. அதை கேட்ட உடனே ஒரு மாதிரி உருக்கமாக இருந்தது. இவ்வளவு உதவிகள் கிடைக்கும்போது உங்களுடைய குழந்தை ஒரு ஊக்கம் கிடைச்சதா? ஏதாவது சொன்னாளா?
ஆமா, சிஎம் வந்தது வந்து எங்களுக்கு வந்து எப்ப ரொம்ப இதுனா, அடுத்தடுத்து நிறைய வலிகள் வேதனைகளோடு இருக்கும் போதெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த வீடியோ நாங்க பார்த்துப்போம். அவர் வர்றது என்ன சும்மாவா, சும்மா வந்துட்டு போறதுக்காக அவர் வரல, தைரியம் கொடுத்தாருல. அவர் அந்த வந்த செகண்ட் வந்து ஒரு நிமிஷமா இருந்திருக்கலாம். ஆனா நாங்க என் லைஃப் லாங்கா ஜென்ம ஜென்மத்துக்கும் அவர் கடமைப்பட்டிருக்கோம். அவர் வந்துட்டு போனதே நமக்கு வந்து நினைச்சு நினைச்சு சந்தோஷப்பட்டு இது நம்ம வெற்றிக்காக தான் கடவுள் கொடுத்துருக்காரு, இவரே தைரியம் சொல்லியிருக்காருன்னா அப்ப நமக்கு ஜெயிக்க போறா, அவ நல்லா வரப்போறா. இன்னும் படிக்க கூட வச்சேன் சார், 10th pass பண்ணா நான் சொல்லியிருக்கேன் காலேஜ் லைஃப் நீ நல்லா வாழ போற, அதுக்குதான் இன்னும் கொஞ்சம் அப்படி அப்படியே படிச்சுட்டே வா, அதுவும் பண்ணோம். அந்த சப்போர்ட்டும் இந்த மாதிரி ப்ரெஸ்காரங்க மூலமா தான் சார் கிடைச்சது. மொத மொத நன்றி சொல்றதுன்னா ப்ரெஸ்ஸுக்கு தான் நான் நன்றி சொல்லணும். ஏன்னா எங்களை ரீச் பண்ண வைக்கிறதுக்கே ப்ரெஸ் சப்போர்ட் தேவைப்பட்டுச்சு. அதே மாதிரி அவங்களும் எல்லா மக்களுக்கு எல்லாருக்கும் உதவி ரெடியா தான் இருக்காங்கிறதே எனக்கு தெரியாது. கேட்டு பார்ப்போமேங்கிறதுக்கு கேட்டதுக்கே இவ்வளோ கிடைக்குதுன்னா அவங்கள ரீச் பண்றதுதான் சார் கஷ்டம். ரீச் பண்ணியாச்சுன்னா கடைசி வரையும் தகனம் வரைக்கும் என் குழந்தையோட மாமான்னு சொல்லி நின்று செஞ்சிருக்காங்க. அப்ப என் குடும்பம் அல்ல, தாய் தகப்ப நான் தான் நிக்கிறேன்னு சொல்லிட்டு குழந்தையோட மாமாக்கெல்லாம் நாங்க இருக்கோம்னு என்னை ஒரு பைசா செலவு இல்லை, சொந்தமா பாத்துக்கிறது எப்படி, தான் எங்களுக்கு யாருமே இல்லை நாங்க இருக்கோம்னு சொல்ற வார்த்தைகள்ல சொல்லலாம். பண உதவி, பொருள் உதவி, என்ன பண்ணணும் அந்த குழந்தைக்கு, வலி இல்லாம இருக்கு என்ன செய்யணும், வலி வந்துச்சா ஐயோ இதுக்கு மேல இருக்கலாம் விட்டுருங்க அப்படி சொல்லவே இல்லை சார். கடைசி வரைக்கும் ஹெல்த் மினிஸ்டர் மாதிரி எனக்கு அவரை பார்க்கும் போதெல்லாம் இப்படி நானே கூட ஒரு நேரம் வந்து இதாயிருப்போம், என்ன வேணும் அவளை பார்த்த உடனே உனக்கு என்ன வேணும் அப்படி கேட்கறது. ஜனனின்னு கூப்பிடுறாரு பாருங்க, பார்த்த உடனே ஜனனிக்கே சொல்லுவா, என்னம்மா நாங்களாம் மினிஸ்டர்னா எப்படி இருப்பாங்களோ, இது வரைக்கும் நான் ஹெல்ப் இப்படி கேட்கணுங்கிறது கூட தெரியாது. நான் கால் பண்ணதுக்கு அப்புறம் நிறைய பேர் கேட்டாங்க, ஓ இப்படியெல்லாம் சிஎம் ரீச் பண்ணணுங்கிறது உங்களுக்கு எப்படி தெரியும்? எனக்கும் தெரியாது, எனக்கு தேவைப்பட்டுச்சு, எப்படியாவது காப்பாத்துங்க, நான் தனியா நிக்கிறேன், என் மக நல்லா ஆயிருவா அப்படிங்கிற நம்பிக்கையில தான் நான் கேட்டேன்.
ஆனா சிஎம்மோட நல்ல மனசு அவரை ரீச் பண்ணணும் சார். அதுதான் மக்களோடது. அதை ரீச் பண்ணிட்டாங்கன்னா அவங்க எந்த அளவுக்கு பார்த்துருக்காங்கன்னு என்னால சொல்லவே முடியாது.
குழந்தையுடைய இறுதி மரியாதை எல்லாமே அரசாங்கம் சார்பா அரசு அதிகாரிகள்லாம் வந்து செஞ்சாங்களா?
நிறைய பேர் சார். எனக்கு இப்போ வந்து எனக்கு தெரியலன்னு வச்சுக்கோங்களேன். அந்நேரமே சொன்னேன், சாரி சார் தப்பா நினச்சிக்காதீங்க, எனக்கு அப்படிதான் இருந்தேன் நான், நீங்கெல்லாம் யாருன்னு தெரியாது, இப்போ நன்றி சொல்லிக்கிறேன் அப்படி சொல்லிட்டேன். ஏன்னா கூட இருந்திருக்காங்க சார். இவ்வளோ யாருக்கும் கடைசி வரைக்கும் நிற்பாங்கன்னு நான் நினைச்சே பார்க்கல.
உங்களுடைய தற்போதைய குடும்ப சூழல் அப்படிங்கிறது வருத்தம் அளிக்கிற மாதிரி இருக்கம்மா. ஏன்னா குடும்பம் கூட இல்லை, கணவரும் வந்து கூட இல்லை, இருந்த ஒரு குழந்தையும் வந்து இப்போ இல்லை. அப்படிங்கிறப்ப இனி உங்களுடைய வாழ்க்கையை எப்படி ஒரு நகர்த்தி கொண்டு போக போறீங்கிற கேள்வி இருக்கு இல்லையா?
இனிமேல் இப்படி வாழவே முடியாதுன்னு தான் இருக்கு. ஆனா இவ்வளோ தூரம் என்னால முடிஞ்ச வரைக்கும் பார்த்துட்டேன். இதுக்கு மேல நான் கவர்மெண்ட் சப்போர்ட்டை கூட நான் எதிர்பார்க்க கூடாது சார். ஏன்னா இதே மாதிரி அவங்க நிறைய பேரோட பிள்ளைங்க அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கு, அவங்களுக்கு பண்ணட்டும். எனக்கு எப்படினாலும் வாழ முடியும், கை கால் இருக்கு. ஆனா எனக்கு திடீர்னு 4 வருஷம் ஹாஸ்பிட்டல் லைஃபா வாழ்ந்துட்டேன்னா ஐயோ தனியா போறதுக்கு எனக்கு பயம். அதனாலதான் நேற்று மனு கூட கொடுத்தேன். இருந்தாலும் நான் அவருக்கு வந்து நன்றி கடன் செலுத்துறதுக்கே அவ்வளோ இருக்கு. இதுக்கு மேல அவங்க கிட்ட ஹெல்ப் கொடுங்க, இன்னும் கொடுங்க, எனக்கு ஹெல்ப் கொடுங்கன்னுலாம் நான் கூட கேட்கவே விரும்பல. ஆனா ஒரு பிரைவேட்ல ஏதாவது அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டாங்கன்னா இப்ப இம்மீடியட்டா நம்ம ஒரு இடத்துக்கு போகணும், ஒரு இடத்த மாத்தணுங்கிறது வந்து நடக்காது. அந்த ஒரு பயம்தான். இனிமேல் என்ன, நான் என்ன எவ்வளவு கோடி கோடியா சேர்த்தா ஒண்ணுமே பண்ண முடியாது. ஆனா இந்த மாதிரி ஒரு குழந்தைங்களோட மட்டும் ஒரு வீக்லி ஒன்ஸோ அந்த மாதிரி என் லைஃபை வச்சுக்கணும். ஏன்னா எனக்கு இதுலயே பார்த்து பார்த்து பயமா இருக்கு. இப்ப கூட அந்த குழந்தைங்களை இன்னும் பார்த்தாலும் அந்த ஃபியர் போல மரணத்தை மீட் பண்ற பயம் வந்து எப்படி இருக்கும் தெரியுமா? குழந்தை கஷ்டப்படுது, நம்ம கண்ணு முன்னாடி போக போகுதுன்னு தெரியுது பாருங்க. அது மாதிரி எத்தனையோ பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அது அவங்களெல்லாம் நிஜமாவே திருப்பி கொண்டு வர்றதுக்கு கூட சிஎம் பவர் இருந்தா கொண்டு வந்திருக்கலாமா இருக்கும். எனக்கு சிஎம் பவர் கிடைச்சும் கூட அது பண்ண முடியல. அதுவே வந்து அவங்களுக்கு நான் தெரியல, என்னால முடியல, அவளை காப்பாற்ற முடியாதுன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. அவளை காப்பாத்தி நன்றி கடனை செலுத்தணும், திரும்ப சிஎம் போய் பார்த்து நன்றி தெரிவிக்கணும்னு நான் ரொம்ப நினைச்சேன். முடியல. இப்ப எனக்கு எந்த வேலையா இருந்தாலும் பரவாயில்ல, எனக்குன்னு ஒரு வேலை கிடைச்சா போதும், அவ்வளவுதான் எனக்கு. அதனாலதான் அவர்கிட்ட நான் இப்ப கூட எனக்கு அது கொடுங்க இது கொடுங்கன்னு கேட்கல. இதே மாதிரி எல்லா குழந்தைங்களுக்கும் அவங்க ஹெல்ப் பண்ண ரெடியா இருக்காரு. இப்படி ஒரு மினிஸ்டர் நாங்க லைஃப்லயே பார்த்தது இல்லை சார். மனசார செய்யறாரு. இதெல்லாம் எனக்கு அவரை நான் டெய்லி மீட் பண்ணல, எப்பவா தானே பாக்குறோம், நம்மளுக்கே தெரியும்ல குழந்தைங்க மேல.
நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மாசு சார சொல்றீங்க.
ஆமா சார், ஐயோ எனக்கு அண்ணன் ஸ்தானத்துல சார் அவரு. இப்படி என் குழந்தைக்காக அவ்வளவு பார்த்தாரு சார். அதனால எனக்கு அதுவே போதும். இவ்வளவு பண்ணி கொடுத்தது DMK வந்து ஒரு டீமா ஒர்க் பண்ணி இந்த இடம் எல்லாம் தங்குற இடம் முதற்கொண்டு இன்னொருத்தர் தான் கொடுத்துருக்காரு. இவங்க எல்லாரோட மனசார தான் அவன் நல்லா இவ்வளவு நாள் இருக்கிறதுக்கு இடம் கொடுத்ததுக்கே நன்றி சார்.
மரணத்தில் விளிம்பில் இருக்கக்கூடிய குழந்தைகள், அவங்களுடைய பெற்றோர்கள், அவங்களுக்கு நீங்க அரசு தரப்புல ஒரு உதவி உங்களுக்கு கிடைச்சிருக்கு. இந்த உதவியை வந்து கிடைக்கிறதுக்கு அவங்க என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்கம்மா?
காப்பாற்றவே முடியாது அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்லயே ஸ்டாப் பண்றாங்க பாத்தீங்களா? அது அது எப்படி மற்றவங்க பண்றாங்கன்னு தெரியல. ஆனா அதுதான் நடந்திருக்கு என் வாழ்க்கையிலேயே. அன்னைக்கே ஸ்டாப் பண்ணியிருந்தா என் பொண்ணு அன்னைக்கே கூட கஷ்டப்படாம போயிருப்பாளோ, அந்த எண்ணம் எனக்கு இப்ப வருது. ஆனா அப்படி மனசு வராது சார், எந்த தாயாலையும் முடியாது. அதனால அரசு ரெடியா தான் இருக்கு. நாம ரீச் பண்ணதான் எல்லாருக்கும் தெரியல. எனக்கு வந்து ப்ரெஸ் சப்போர்ட் கிடைச்சது. அது மாதிரி அவங்க வந்து எப்படியாவது காப்பாத்தணும்னு நினைச்சா கடவுளே, சிஎம்ஏ கடவுள் தான் சார். நம்ம நினைச்சா வர்றாருன்னா அப்ப நாம தான் ட்ரை பண்ணணும். அதை எப்படி ட்ரை பண்ணணும்னு எனக்கு தெரியல. நான் எந்த விதத்துல ட்ரை பண்ணேன்னா தொடர்ந்து மனு கொடுத்துக்கிட்டே இருந்திருக்கேன். கோயம்புத்தூர்லயும் போய் கலெக்டரை பார்த்திருக்கேன், கமிஷனர், போலீஸ் ஸ்டேஷன் அசிங்கப்பட்டிருக்கேன். எல்லாம் பண்ணி தான் சென்னைக்கே வந்தேன். சிஎம் செல்லுக்கு உள்ள வந்து இப்படி சிஎம் செல் இவ்வளவு ஆக்டிவேட்டா இருக்குங்கிறதே நீங்க பாருங்க. அங்க போயும் நான் அடுத்த நாளே ஊருக்கு மறுபடியும் அவளை டயாலிசிஸ்க்காக ஊருக்கு கூட்டு போகணும். அப்பதான் நான் வந்து மினிஸ்டர் இவரை துரைமுருகன் சாரை தற்செயலா பாக்குறேன். எப்பா எனக்கு அவர் அங்க அறிவாலயம் போனப்பெல்லாம் கலைஞர் அங்கதான் இருந்திருப்பாருன்னு இன்னைக்கும் அப்படியே உணர்ச்சி எப்படி இருக்கு சார். அவரை இப்ப கூட சிலையை பார்த்து கும்பிட்டுட்டு கும்பிட்டுட்டு தான் டயாலிசிஸ் கூட்டு போவேன். அவருக்கு அவ்வளவு மனசு வந்து நல்ல மனசு போல, அந்த குழந்தைங்களாம் கஷ்டப்படக்கூடாதுன்னு. அதனால அவங்கெல்லாம் ஹெல்ப் பண்ண ரெடியா இருக்காங்க. உங்களால முடிஞ்ச வரைக்கும் அவரை ரீச் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பா அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. அவ்வளவுதான் சார் என்னால சொல்ல முடியும். இதுதான் வழி, இப்படிதான் பண்ணணும்லாம் இல்லை. எப்படியாவது காப்பாற்றணும் காப்பாற்றணும் காப்பாற்றணும்னு நினைச்சுக்கிட்டே இருக்க இருக்க இவ்வளவு தூரம் காப்பாத்தினேன், கடவுள் என்கிட்ட இருந்து பிரிச்சிருக்காரு. பிரிச்சே ஆவேன்னு பிரிச்சிருக்காரு. நானும் என் மனசார தான் கடவுள்கிட்ட போட்டு கும்பிட்டு தான் சார் கொடுத்துருக்கேன். இல்லை இதெல்லாம் பண்ணல. அவ சிஎம்ஐ பார்த்தது, இதெல்லாம் ஹெல்த் மினிஸ்டர் சப்போர்ட் பண்ணது, அவெல்லாம் சந்தோஷமா இருந்தோம் நாங்கள். எங்க குடும்பமே வரலனாலும் இவங்க எங்களுக்கு குடும்பமா இருந்துட்டாங்க. அதுக்கு நாங்கள் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நன்றி கடன் பட்டிருக்கோம். எனக்கு தேவை நன்றி மட்டும் செலுத்தினாவே எனக்கு அவர் போதும். காலை தொட்டு கும்பிட்டு நான் நன்றி சொல்லியிருக்கேன், போதும். என்னைக்கும் இதே மாதிரி அவங்க எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ண, அவங்களும் ஹெல்ப் பண்ண ரெடியா தான் இருக்காங்க. இது மக்கள் தெரிஞ்சுக்கிட்டாலே போதும் சார்.
குழந்தையுடைய அந்த கடைசி நாட்கள்ல குழந்தை உங்ககிட்ட சொன்ன வார்த்தைகள் ஏதாவது இருக்கா? இந்த மாதிரியெல்லாம் சப்போர்ட் கிடைச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி ஏதாவது உங்ககிட்ட ஷேர் பண்ணாங்களா?
அவளும் நானும் இன்னும் நல்லாக போறோம்னு தான் சார் நினைச்சோம். எப்பயுமே கடைசி வரைக்குமே அவகிட்ட பேசினதும் இருக்கட்டும், நானும் அவளும் சொன்னது இன்னும் கொஞ்ச நாள் தான் க்யூர் ஆயிரும், க்யூர் ஆயிரும், நல்லாயிருவ அப்படிதான்,
எப்படியும் மீண்டு வந்துடலாம்.
அதை தான் சொல்லிக்கிட்டே இருந்தேன். அவளுமே அந்த அந்த எண்ணம் மட்டும் மாறவே இல்லை. ஏன்னா எங்களுக்கு கிடைச்சிருக்க ட்ரீட்மெண்ட் அப்படி ஃபர்ஸ்ட் குவாலிட்டிக்கு போயிருச்சு. இதுக்கு மேல ட்ரீட்மெண்ட்டும் இல்லை. அந்த டாக்டர்ஸும் நல்லா பார்த்துக்கிட்டாங்க சார். அவங்களுக்கும் நன்றி சொல்றதுக்கு வார்த்தைகளே இல்லை. எல்லாரோட சப்போர்ட்டும் கிடைச்சும் தோத்தாச்சு.
மக்கள் சார்பாக உங்ககிட்ட ஒரு கேள்வியை நான் கேட்குறேன். இந்த நேரத்தில் உங்களுக்கு என்ன உதவி வேணும்? ஏன்னா நீங்கள் உதவி கேட்குறதுக்கே வந்து இது போதும் அப்படின்னு ஒரு இதுக்கு மேலே என்னத்தை செய்ய முடியும் அப்படிங்கிற மாதிரி இருக்கீங்க. இருந்தாலும் இனி வரக்கூடிய உங்களுடைய வாழ்க்கைக்கு என்ன உதவி வேணும்னு நினைக்கிறீங்க?
மக்களும் அவ்வளோ செஞ்சிருக்காங்க சார். சிஎம் ரீச் ஆனதுக்கப்புறம் எங்களை எல்லா இடத்துலையும் பார்க்குறாங்கல்ல, அந்த இடத்துல நான் வந்து ஒரு இடத்துல லைன்ல நின்று பில்லுக்கு ஏதோ கட்டிட்டு இருக்கேன்னா நீங்க போங்க குழந்தையோட இருங்க, அதெல்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுக்கு ரீச்சிங் வந்து ப்ரெஸ் தான். சிஎம் வந்ததுனால நம்மளோட ஒரு ஆளோட வேலையை மக்கள் வந்து நான் இருக்கேன், அக்கா தங்கச்சி நாங்க இருக்கோம், அண்ணன் தம்பியா இருக்கோம், அந்த இடத்துல பே பண்றதா இருக்கட்டும், ஒரு இன்ஜெக்ஷன் வாங்கி கொடுக்கறதா இருக்கட்டும், இதெல்லாம் பண்ணாங்க சார். அவங்க கிட்டையும் நான் நன்றி தான் சொல்ல முடியும். எவ்வளவு பேர் நன்றி சொன்னாங்கன்னு கூட எனக்கு தெரியாது, எனக்கு பணம் கொடுத்தாங்கன்னு கூட தெரியாது. அந்த பீரியட் வந்து இந்த அளவுக்கு நான் பார்த்துருக்க மாட்டேன். டிவியில வந்து என்னன்னா இந்த மாதிரி நீங்க போட்டதெல்லாம் நான் கொஞ்சம் மாசம் கழிச்சு தான் பார்த்துருப்பேன். அந்த நேரம் எவ்வளவு பணம் வந்துச்சு இது கூட எனக்கு தெரியல. அந்த நேரம் எல்லாரும் உதயநிதி ஸ்டாலின் ஆஃபீஸ்லேருந்து பணம், அறிவாலயத்துலேருந்து பணம் கொடுத்தாங்க. DMK வோட ஊர்ல வெவ்வேறு ஊர்ல இருப்பாங்கல்ல, அவங்கள தான் வந்து உங்களுக்கு என்ன ஜாமான் வேணுமா, நிறைய ஹெல்ப் கிடைச்சிச்சு. எனக்கு வந்து நான் எந்த அளவுக்கு டயர்டா இருக்கேன்னா, ஏற்கனவே வரும்போதே அப்படிதான் இருந்தேன். ஒரு கிட்னியோட இது பண்ணும்போது நம்ம ஆட்டோமேட்டிக்கா எனர்ஜி லாஸ் ஆயிருக்கு. ஒரு கிட்னியோட வாழ முடியும் உண்மைதான், இதை தாங்க முடியல. என்னுடைய வலிகளை வந்து மற்றவங்க பண உதவியும் பண்ணி மக்கள் நாங்க ஆதரவு கொடுத்துட்டாங்க. இப்ப எனக்கு என்னன்னா வெளியே போகவே பயமா இருக்கு. குழந்தையோட போறது வேற, இனிமேல் தனியா வாழ்றதுக்கு வந்து பயமா இருக்கும். மக்கள் வந்து இனிமேல் நம்ம கிட்ட அதே மாதிரி அன்போடு இருப்பாங்களா அப்படி தெரியல. வேலைக்கு போகலாம், சாப்பாட்டுக்கு கூட கிடைச்சிடும்னு வச்சுக்கோங்களேன். ஆனாலும் மக்களோட மிங்கிலாகவே மனசு கஷ்டப்படுது. நம்மளே இவ்வளவு பெரிய தோல்வி, நம்மளை எல்லா இதுலையும் சேர்க்க மாட்டாங்க, குடும்பமே நல்லது கெட்டதுக்கு கூப்பிடல. இனிமேல் நமக்கு வந்து இன்னொருத்தவங்க வீட்டுக்கு கூப்பிட்டா கூட பயமா இருக்கு. எங்கேயுமே நம்மளுக்கு முன்னுரிமை கிடையாது, எந்த இடத்துலயும் நமக்கு வந்து மதிப்பு கிடையாது, பிள்ளை இல்லைனாவே மதிப்பு கிடையாது. இவ்வளவு தூரம் கூட்டு வந்து தோல்விங்கிறது பெரிய தோல்வி. என் மக போனது வந்து கடவுள் கண்டிப்பா என் கூட இருக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டாருன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. அந்த தோல்வியை மட்டும் எனக்கு தாங்க முடியாதுன்னு நினைச்சேன். அந்த 2 மாசம் டைம் கொடுத்தாரு. என் பொண்ணு அப்படியே இருக்கிறத பார்த்து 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 ட்ரெயின் பண்ணார். கடவுளா பார்த்து தான் கொடுத்துருக்கு. வலி குழந்தைங்களாம் அவ்வளோ வலியோட இருக்குங்க சார். நோய் மட்டும், இந்த நோய் மட்டும் வரக்கூடாது, அவ்வளவுதான். மக்களுக்கு என்ன பண்றேன்னா நன்றி தான். நம்மளை வந்து மக்களோட ஒருத்தவங்களாவது நம்மளை சேர்த்துக்கணும், நம்மளை ஏதோ தள்ளி வைக்க கூடாது, புரியுதா? நம்மளை தள்ளி வச்சிருக்காங்கல்ல, இப்ப குடும்பம் ஏன் தள்ளி வைக்கணும்னா இன்னொரு கிட்னியோட இவளுக்கு பிரச்சனை வந்தா நம்ம திரும்ப இது பண்ணுவோம், அந்த எண்ணமும் இருக்கு. நம்மளை தள்ளி வைக்காம மறுபடியும் அவங்களோட அவங்களா நாமளும் வேலை செஞ்சுக்கிட்டு இப்படி வாழ்ந்தா கூட நமக்கு கஷ்டம் இருக்காது. ஆனா கால் வைக்கவே பயப்படுறேன். எல்லார்ட்டையும் வேலை கேட்டு தானே உங்களுக்கு கூட கால் பண்ணனால தானே, நீங்க வேலைன்னு கேட்டனால தானே வந்திருக்கீங்க. அதுதான் சார் மக்கள் பண்ணணும். யாருமே இது மாதிரி ஆனாலும் அவங்களையும் விடாம கை கொடுத்து பொருள் உதவி செய்யலைனாலும் மன ரீதியா கஷ்டப்படுத்தாம இருக்கணும். மனசு வந்து ஏற்கனவே இந்த வலியை தாங்க முடியாது, இன்னும் வெளியே போனா என்னென்ன பேசிடுவாங்களோ அந்த பயம் இருக்கு. இந்த பயம் ரொம்ப இருக்கு.
யாராலையும் ஈடு செய்ய முடியாத இழப்பு. எவ்வளவு ஆறுதல் சொன்னாலும் உங்களுக்கு பற்றாது. இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு ஒரு பிடிமானம் கிடைக்கிறதுக்கு ஒரு நம்பிக்கையாக இந்த காணொளி இருக்கும் அப்படின்னு அந்த நம்பிக்கையை மட்டும்தான் இப்போதைக்கு எங்களால் கொடுக்க முடியும். நன்றி.
Okay sir. நன்றி.
ஆக்டர் சிவகார்த்திகேயனின் மாவீரன் வெற்றி நடை போடுகிறது.
ஜோதிடரை தேடி இனிமே நீங்க அலைய வேண்டாம். Astroved.com அஸ்ட்ராலஜினாலே Astroved தாங்க.